Welcome to Paripoorna Pengal Ulagam YouTube சேனலுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஞானானந்தரை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம பரிபூர்ணா ப்ராடக்டில் ஒன்றான பசும் சாண திரியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதிகாச நிகழ்வுகளில் ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்றை பற்றி பார்க்கலாங்க. இராமாயணத்தில் ஸ்ரீ ராமபிரான் 14 வருஷம் ஸ்ரீ லக்ஷ்மணர் மற்றும் சீதா தேவியோட வனவாசம் போனார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராமனின் தம்பி பரதன் ராமனோட பாதுகையை ராமனா பாவிச்சு நந்திகிராம் அப்படின்ற ஒரு பகுதியில் இருந்து அயோத்தியாவை ஆட்சி பண்ணிட்டு வராங்க. 14 வருஷம் வனவாசம் முடிஞ்சு ராமன் திரும்பி அயோத்தியாவுக்கு வந்தப்ப அயோத்தியா மாநகரமே ரொம்ப செல்வ செழிப்பா தனம் தானியம்னு நிரம்பி பொன் பொருள்னு நிறைஞ்சு வழிஞ்சுது. இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சியை பார்த்து ராமபிரான் ரொம்ப திகைச்சு போயிடுறாரு. சகல செல்வங்களோட செல்வ செழிப்பாக இருந்தது அயோத்தியா நகரம். அதை பார்த்த ஸ்ரீ ராமபிரான் தம்பி பரதன் கிட்ட, தம்பி பரதா, நாடே இவ்வளவு வளமாக செல்வ செழிப்பாக இருக்கே, சூப்பராக ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கியே, எப்படிப்பா இவ்வளவு வளமைக்கு காரணம் என்னன்னு கேட்குறாரு. அதற்கு பரதன் சொல்கிறாரு, அண்ணா நான் நந்திகிராம்ல இருந்து ஆட்சி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் என்னப்பா, அதில் என்ன விசேஷம், கொஞ்சம் தெளிவாக சொல்லேன்னு ராமர் கேட்க பரதன் சொல்கிறாரு, நந்தினா மாடு, நந்திகிராமில் மாடுகள் நிறைய இருக்குது. மாடுகளோட சாணம் கோமியம் பூமியில் படுறதுனால அந்த பூமி வளமையாக செழிப்பமாக மாறுது. அதனால் விவசாயம் ரொம்ப நல்லா இருக்குது. விவசாயம் செழிப்பமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியுது. மக்கள் எல்லாரும் வேலை கிடச்சி செல்வ செழிப்பாக வசதி வாய்ப்போடு இருக்காங்க. அரசு கருவூலத்தில் தனம் தானியம் பொன் பொருள்னு எல்லாம் நிரம்பி வழியுது. அயோத்தியாவில் மக்கள் எல்லாம் சகல செல்வங்களும் பெற்று செல்வ செழிப்பாக வாழ்கிறாங்கன்னு பரதன் தன் சகோதரர் ராமர் கிட்ட சொல்கிறாரு. பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே ரொம்ப விசேஷமானவை. பசுவின் உடம்புல 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பசுவின் சாணத்தில் வாசல் தெளித்தா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், கிருமி நாசினின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பசுவின் சாணத்தை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட பசுஞ்சாண திரியில நம்ம விளக்கு ஏற்றும் போது 30 முக்கோடி தேவர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது உறுதி. சாதாரண பஞ்சுத்திரி தாமரத்திரியில விளக்கேற்றது மாதிரி தான் பசுஞ்சாண திரியிலையும் விளக்கேற்றணுங்க. விளக்கில் எண்ணெய் ஊற்றி பசுஞ்சாண திரியை விளக்கில் வச்சு திரி நுனியை எண்ணெயில் நனைச்சிட்டு தீபம் ஏற்றணும். எப்படி பஞ்சுத்திரி தாமரத்திரியில் எண்ணெய் இருக்கிற வரைக்கும் எரியுமோ அதே மாதிரி தான் நல்லா நின்று அருமையாக ஜெகஜோதியாக தீபம் ஒளிரும்.
எப்படி பசுவின் சாணம் பட்ட அயோத்தியா மண் செல்வ செழிப்பாக இருந்ததோ அதே மாதிரிதாங்க இந்த பசும் சாண திரியில நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம இல்லமும் செல்வ செழிப்பாக ஆகும். நம்ம பரிபூர்ணாவின் தயாரிப்பான இந்த பசும் சாண திரியை நீங்களும் பயன்படுத்தி உங்கள் இல்லங்களில் விளக்கேற்றி 30 முக்கோடி தேவர்களின் ஆசையையும் நீங்கள் பெறலாம். எப்படி பரதன் அயோத்தியா மாநகர பசுக்களின் பங்களிப்பால செல்வ செழிப்பாக வச்சிருந்தாரோ அதே மாதிரி இந்த பசும் சாண திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றி நம் இல்லங்களையும் செல்வ செழிப்பாக வைப்போங்க. இந்த பரிபூர்ணாவின் பசும் சாணத்திரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம PARIPOORNA Pengal Ulagam YouTube சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிங்க. Thank you.